வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் 1 குறிப்பேடு 4வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 28.68% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். யூதாவின் வழிமரபினர். யூதாவின் புதல்வர் பெரேட்சு, எத்சரோன், கர்மி, கூர், சோபால். சோபாலின் மகன் இரையாயாவுக்கு யாகத்து பிறந்தார். யாகத்துக்கு அகுமாயும் இலாகாதும் பிறந்தனர். சோராவியர் குடும்பங்கள் இவையே. ஏத்தாம் என்னும் மூதாதையின் வழிமரபினர் இவர்கள். இஸ்ரியேல், இஸ்மா, இத்பாசு. அவர்களின் சகோதரி பெயர் அட்சலெல்போனி. மேலும் கெதோரின் மூதாதை பெனுவேல், ஊசாவின் மூதாதை எத்சேர். இவர்கள் பெத்லகேமியரின் மூதாதையும் எப்ராத்தா என்பவரின் தலைமகனுமான கூரின் புதல்வர்கள். தெக்கோவாவின் மூதாதையான அஸ்கூருக்கு ஏலா, நாரா என்னும் இரு மனைவியர் இருந்தனர். நாரா அவருக்கு அகுசாம், ஏப்பேர், தேமனி, அகஸ்தாரி ஆகியோரை பெற்றெடுத்தாள். நாராவின் புதல்வர் இவர்களே. ஏலாவின் புதல்வர் செரேட்சு, இத்சகார், எத்னான், அனுபு, சோபேபா, ஆரு மகன் அகரகேலின் குடும்பத்தினர் ஆகியோருக்கு கோசு தந்தை. யாபேசு தம் சகோதரரை விட சிறப்புமிக்கவராயிருந்தார். அவர் தம் தாய் நான் வேதனையுற்று அவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவருக்கு யாபேசு என்று பெயரிட்டார். யாபேசு இஸ்ரேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக. தீங்கு என்னை துன்புறுத்தாத நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார். பிற மரபினர். சோகாவின் சகோதரருக்கு கெலுபுக்கு மெஹீர் பிறந்தார். அவர் எஸ்தோனின் மூதாதை. எஸ்தோனுக்கு பெத்ராபா, பாசயாகு, ஈர்நகாசின் மூதாதை தெக்கீனா ஆகியோர் பிறந்தனர். இவர்கள் இறைக்காவில் வாழும் மனிதர்கள். கெனாசின் புதல்வர் ஒத்னியேல், செரையாயா. ஒத்னியேலின் புதல்வர் அத்தாத்து, மெயோனத்தாய். மெயோனத்தாய்க்கு ஒப்ரா பிறந்தார். கோராசிம் பள்ளத்தாக்கில் வாழ்ந்த கைவினைஞரின் மூதாதையான யோவாபு செரையாயாவுக்கு பிறந்தார். எப்புன்னே மகன் காலேபின் புதல்வர் ஈரு, ஏலா, நாவாம். ஏலாவின் மகன் கெனானி. எகலலேலின் புதல்வர் சீபு, சிப்பா, தீரியா, அசரேல். எஸ்ராவின் புதல்வர் எத்தேர், மெரேது, ஏப்பேர், யாலோன். மெரேது மணந்த பார்வோன் மகள் பிட்டியா பெற்றெடுத்த புதல்வர் மிரியாம், சம்மாய், எஸ்தமோவாவின் மூதாதை இஸ்பாக். மெரெக்கின் யூதா குல மனைவி பெற்றெடுத்தவர் கெதோரின் மூதாதை எரேது, சோகோவின் மூதாதை கெபேர், சார்வாக்கின் மூதாதை எகுத்தியேல். நகாமின் சகோதரியாகிய ஓதியாவின் மனைவி பெற்றெடுத்தவர் கர்மியரான கெயிலாவின் மூதாதை, மாக்காத்தியரான எஸ்தமோவாவின் மூதாதை. சீமியோனின் புதல்வர் அம்னோ, ரின்னா, பென்கனான், தீலோன். இசியின் புதல்வர் சோகேத்து, பென் சோகேத்து. சேலாவின் வழிமரபினர். யூதாவின் மகன் சேலாவின் புதல்வர் லேக்காவின் மூதாதை ஏர், மாரேசாவின் மூதாதை இலாதா. பெத்தஸ்பேயாவில் நார்ப்பட்டு நெய்த தொழிலாளர் குடும்பங்கள் யோக்கீம், கோஸ்பாவைச் சார்ந்த ஆள்கள், மோவாபியரை மணந்த யோவாசு, சாராபு என்பவர்களுமே.
அவர்கள் பெத்லகேம் திரும்பியுள்ளார்கள். இவற்றுக்கான பதிவேடுகள் பழங்காலத்தவை. அவர்கள் நெத்தாயிமிலும் கெதராவிலும் குயவராய் வாழ்ந்தனர். அவர்கள் அரச பணிக்கென அரசருடன் அங்கே வாழ்ந்து வந்தனர். சிமியோனின் வழிமரபினர். சிமியோனின் புதல்வர் நெமுவேல், யாமீன், யாரிபு, செராகு, சாவூல், அவர் மகன் சல்லூம், அவர் மகன் மிப்சாம், அவர் மகன் மிஸ்மா. மிஸ்மாவின் புதல்வர் அவர் மகன் அம்முயேல், அவர் மகன் சக்கூர், அவர் மகன் சிமியி. சிமியிக்கு 16 புதல்வரும் 6 புதல்வியரும் இருந்தனர். அவரின் சகோதரர்களுக்கு புதல்வர் பலர் இருந்ததில்லை. அவர்கள் குடும்பங்கள் அனைத்தும் யூதாவின் புதல்வரைப் போல் பெருகவில்லை. அவர்கள் குடியேறிய இடங்கள் பெயர் சேபா, மேலாதா, அத்சார் சூவால், பில்கா, எத்சேம், தோலாது, பெத்துவேல், ஒர்மா, சீக்யாகு, பெத்மர்காபோத்து, அட்சார் சூசிம், பெத்பிரி, சாரயம் என்பவை. தாவீது அரசாளும் வரை இவை அவர்களின் நகர்களாயிருந்தன. அவர்கள் வாழ்ந்த 5 வேறு இடங்கள் ஏத்தாம், ஐன், ரிம்மோன், தோகேன், ஆசான். இந்நகர்களைச் சுற்றிலும் பாகால் வரை அமைந்த அனைத்து சிற்றூர்களும் அவர்களுடையவை. இவை அவர்களின் குடியிருப்புகள். அவர்கள் தங்களுக்கென ஒரு தலைமுறை குறிப்பேடு வைத்திருந்தனர். மெசோபாபு, யம்லேக்கு, அமத்சியா மகன் யோசா, யோவேல், அசியேலின் மகன் செரையாயாவுக்கு பிறந்த யோசிபியாவின் மகன் ஏகு, எலியோனனாய், யாக்கோபா, எசோகாயா, அசாயா, அதியேல், எசிமியேல், பெனாயா, செமையாவின் மகன் சிமிரிக்கு பிறந்த யெதாயாவின் புதல்வனான அல்லோனின் மகன் சிசா. பெயர் பெயராக குறிக்கப்பட்டிருந்த இவர்கள் தம் குடும்பங்களில் தலைவர்களாயிருந்தனர். இவர்களின் மூதாதை வீட்டார் பெருவாரியாக பெருகினர். அவர்கள் தங்கள் மந்தைக்கு மேய்ச்சலை தேடி பள்ளத்தாக்கின் கீழ்ப்புறத்தில் கெதோர் நுழைவு வரை சென்றனர். அங்கே அவர்கள் செழிப்பு மிகு நல்ல மேய்ச்சலை கண்டார்கள். நிலம் விரிந்து பரந்து அமைதியுடனும் வளத்துடனும் இருந்தது. காமை சார்ந்தோர் முன்பு அங்கு குடியிருந்தனர். பெயர் பெயராக குறிக்கப்பட்டுள்ள இவர்கள் யூதா அரசன் எசேக்கியாவின் நாள்களில் அங்கு சென்றார்கள். அங்கு காணப்பட்ட கூடாரங்களையும் மெயுனியரையும் வெட்டி வீழ்த்தினர். இந்நாளில் இருப்பது போல் அவர்களை அழித்தொழித்து தங்களின் ஆட்டு மந்தைக்கு மேய்ச்சல் நிலத்தை கண்டதால் அங்கேயே அவர்கள் குடியேறினார்கள். சிமியோன் புதல்வர்களாகிய அவர்களுள் 500 பேர் இசியின் புதல்வர்களான பெலத்தியா, நெகரியா, இரபாயா, உசியல் ஆகியோரின் தலைமையில் சேயீர் மலைக்கு சென்றனர். அவர்கள் அமலேக்கியருள் தப்பி பிழைத்த எஞ்சியோரை அழித்து அன்று முதல் இந்நாள் வரை அங்கே வாழ்ந்து வருகினர். நாம் 1189 அதிகாரங்களில் 342 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிட்டோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.